வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு சனிக்கிழமை பொழுது நிலை துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய நமது துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் கலாநிதி முருகு தயாநிதி அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரிடம் நான் தொடர்ந்து உரையாடி அவர் தொடர்பான பலதரப்பட்ட துறைக்கு அப்பால் செய்யக்கூடிய செயற்பாடுகள் மற்றும் குறிப்பாக தமிழில் தமிழ் இலக்கியத்தில் அவர் ஆற்றக்கூடிய செயற்பாடுகளை நாம் தொடர்ச்சியாக அவரிடம் உரையாடி அறிந்து கொள்வோம். முதலில் அவரை எமது நிகழ்ச்சி குழுவினராக உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம் சார்,
வணக்கம். வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல சுகமாக இருக்கிறேன். எல்லோருக்கும் சித்திரை புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில்
உங்களுக்கும் உங்களுக்கும் உரித்தாகட்டும். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோட நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
நான் வந்து கலாநிதி முருகு தயாநிதி. எனது சொந்த இடம் வந்து அம்பலாந்துறை. அம்பலாந்துறையில் பிறந்து இப்போது நான் பால்கட்டில் திருமணம் செய்து வசித்து வருகின்றேன். ஆரம்பத்தில் ஒரு ஆசிரியராக பதினோரு வருடங்கள் நான் நினைக்கிறேன் வினைத்திறனான சேவை ஆற்றியிருக்கிறேன். அதுபோல் இலங்கை அதிபர் சேவை தரம் ரெண்டிலிருந்து அதிபராக ஒரு அண்ணளவாக ஐந்து வருடங்கள் சேவை செய்து நாற்பது பட்ட விபுலானந்தா வித்தியாலயத்திலே அந்த பாடசாலையில் நூறு வீதம் ஓ லெவல் பாஸ் பண்ண வச்ச நான் அந்த பிள்ளைகளை. ஏனென்றால் இந்த அதாவது ஒரு சவால், நாங்கள் ஒரு கஷ்ட பிரதேசம் கஷ்ட பிரதேசம் என்று சொல்லுகின்றோம். அதை விடுத்து கஷ்டத்தை நாங்கள் எப்படி உள்ளுக்கு கொண்டு வரலாம் என்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நூறு வீதம் பாஸ் பண்ண வைத்து, அதன் பிறகு இப்போ தேசிய கலை நிர்வாகத்திலே ஒரு முதுநிலை விரிவுரையாளராக நான் இப்போது பணியாற்றி வருகின்றேன். எங்களுடைய பணி தமிழ் துறை சார்ந்தது. நான் ஒரு தமிழ் துறையிலே ஒரு முதுநிலை விரிவுரையாளராக பணியாற்றுவது என்பது எனக்கு உண்மையாகவே அது இறைவன் கொடுத்த வரம் என்று நினைக்கிறேன். இவ்வாறாக நான் வந்து தமிழ் இலக்கியத்துக்காக தமிழை மேம்படுத்த வேண்டும் என்று என்பதற்காக பல்வேறு ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன். பல்வேறு கூட நூற்றுக்கு மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை, ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆய்வு மகாநாடுகள், அதுபோல் இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். அதுபோல் பல்வேறுபட்ட நாடுகளில் இந்த ஆன்லைன் மூலமாக எனது செயல்பாட்டை இன்றும் செய்து வருகின்றேன். அப்படியாக நான் இப்போது இந்த தமிழுக்காக இருபத்தி எட்டு புத்தகங்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். அதுபோல இந்த சேவை ஆற்றியதற்காக எனக்கு பல்வேறுபட்ட விருதுகளை இந்த உலகம் தந்து கௌரவித்திருக்கின்றது.
கௌரவித்திருக்கின்றது.
அதுதான் என்னுடைய இந்த சுருக்க குறிப்பு என நினைக்கின்றேன். மற்றும்படி நான் ஒரு விளையாட்டிலே ஒரு சிறந்த வீரன். அது மட்டுமல்ல, இந்த நாட்டாரியலை ஒரு சிறந்த முறையிலே கையாண்டு பாடக்கூடிய அது மட்டுமல்ல, கூத்து என்றாலும் சரி, கரகம், கும்மி, கோலாட்டம் எது என்றாலும் சரி, இந்த ஆற்றுக்கலை ஆற்றுக்கலைகளை வினைத்திறனாக நான் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் என்னிடம் இருக்கின்றது.
இந்த கலைகள் என்று கூறும்போது அநேகமாக எங்களது டான் தொலைக்காட்சியிலேயே பார்த்து கொண்டிருக்கலாம் இல்லையா?
ஆமா,
கவியரங்கம் மூலமாக எல்லாம் நீங்கள் பரிச்சயமானவர் டேனுக்கு இல்லையா?
ஆமா ஆமா பட்டிமன்றம்.
பட்டிமன்ற கவியரங்கங்கள் மூலமாக மிகவும் பரிச்சயமானவர்.
ஆ ஆமா,
உங்களிடம் நான் கேட்க நினைத்து கொண்டிருந்த விடயம், நீங்கள் தமிழ் இலக்கியம் தமிழ் இலக்கியம் என்று கூறும்போது நீங்கள் மட்டக்களப்புக்கு, அதாவது மட்டக்களப்பு மண்ணுக்கு தமிழ் இலக்கியம் இது வந்து எவ்வாறு சாத்தியப்படுகின்றது?
உண்மையிலேயே இது ஒரு சிறந்த கேள்வி. மட்டக்களப்புக்கு தமிழ் இலக்கியம் என்பது வந்து மட்டக்களப்பு வரலாறு என்பது வந்து இன்று வரையும் சரியான முறையிலே எங்களுக்கு வந்து கைக்கு கிடைக்கல.
தெரியல. ம்
வாசகருக்கு இன்றைக்கு கைகாட்டி செல்லக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஒரு வரலாறு இன்று வரையும் கிடைக்கவில்லை.
இல்ல. ம்
அந்த வரலாறு எப்படி எங்களுக்கு வந்திருக்கின்றால், ஒன்று ஒரு கல்வெட்டுக்களை தொகுத்த வரலாறுகள் தான் இன்றைக்கு வந்திருக்கின்றது. உதாரணமாக ஒரு மட்டக்களப்பு மான்மியமாக இருக்கலாம், அல்லது மட்டக்களப்பு பூர்வ சரித்திரமாக இருக்கலாம், அல்லது சிலர் அதனை பயன்படுத்தி மட்டக்களப்பு வரலாற்றை ஓர் அளவேனும் எங்களுக்கு தந்திருக்கின்றார்களே ஒழிய, இப்ப யாழ்ப்பாணத்து வரலாறை இப்படி என்று சொல்லக்கூடிய மாதிரி எங்களால மட்டக்களப்புக்கு வரலாறை சொல்ல முடியாத அளவுக்கு அந்த ஆய்வு மரபு வந்து இன்று ஒரு நாங்கள் சொல்லுவோம் ஒரு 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 கீழ் ஒரு கீழ்நிலையில தான் இருக்கு, கீழ்மட்டத்தில் தான் இருக்குது.
மட்டக்களப்பு வரலாறு இல்லை, கீழ்மட்டமாக தான் இருக்கு. ம்
ஆகவே இதை நாங்கள் மேல்மட்டத்துக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் பல்வேறுபட்ட முயற்சிகளை செய்ய வேண்டும்.
ம்
முன்னோர்கள் தந்த அந்த கட்டுமானத்தை நாங்கள் கட்டுடைத்து பார்த்து அதுக்குள்ள என்ன விடயம் இருக்கின்றது என்று அறிந்து அதனை கொண்டு வருவதுதான் எங்களுக்கான ஒரு செயல்பாடாக இருக்கும் என நினைக்கின்றேன்.
அப்பொழுது பார்க்கும்போது இப்ப நீங்கள் சொல்லுகின்றீர்கள் முன்னோர்கள் தந்த கட்டுக்களை நாங்கள் உடைத்து பார்க்க வேண்டும் என்று. அந்த முன்னோர்கள் தந்த கட்டுக்கள் தற்பொழுது எங்க இருக்கின்றது?
ஆமா, அதுதான் இப்போ ஏடுகளாக இருக்கின்றது.
ஏடுகளாக இருக்கின்றது. ம் ம்
அவர்களுடைய கட்டுக்கள் கட்டுடை பண்டு நினைக்கிற நேர்கள் சில நேரம் கட்டுடை பண்டு நினைக்க தேவையில்லை. கட்டுடை பண்டு அது வேறொரு சிந்தனை.
ம் வேறொரு விஷயம்.
ஓ, இந்த கட்டுக்கள் என்பது வந்து அந்த ஏடுகளாக இருக்கின்றது. எத்தனையோ ஏடுகள் மடங்கி கிடக்கின்றது அல்லது முடங்கி கிடக்கின்றது.
ம்
எத்தனையோ கையெழுத்து பிரதிகள் இன்று அப்படியே இருக்கின்றது.
ம்
இவற்றையெல்லாம் நாங்கள் தேடி பெற்று ஆய்வு செய்ய வேண்டும். சிலர் அதனை தங்களுடைய முயற்சிக்காக பதிப்புகளை செய்கின்றார்களே ஒழிய அதில் இருக்கின்ற விடயங்களை அந்த கட்டுடைத்து வந்து அதை கட்டுடைத்து பார்த்து இதுக்குள்ள என்ன விடயம் இருக்கென்று சொல்லுவதில் ஒரு முற்போக்கான தன்மை அங்கு தென்படவில்லை.
தென்படவில்லை.
ஒன்று ஓலைச்சுவடிகளாக இருக்கின்றது, இன்னொன்று கையெழுத்து பிரதிகளாக இருக்கின்றது. இன்றைக்கு பதிப்பித்த பிரதிகள் கூட சரியான முறையிலே சீர் வரலாற்றை சீர் செய்ய முடியாத அளவுக்கு கூட இன்று இருக்கின்றது.
இருக்கிறது.
இன்று பல்வேறுபட்ட இடங்களை ஆய்வு செய்தால், மட்டக்களப்பு பிரதேசத்திலே பல்வேறுபட்ட இடங்களை ஆய்வு செய்தால் தொல்லியல் ஆதாரங்கள் கூட இன்றைக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கின்றது. ஆனால் அந்த முயற்சி, ஆய்வு முயற்சியை செய்வது யார்? பூனைக்கு மணி கட்டுவது யார்?
மிகப்பெரிய ஒரு கேள்வி.
இதுதான் கேள்வி.
நீங்கள் இந்த தமிழ் இலக்கியத்திற்காக, குறிப்பாக மட்டக்களப்பு தமிழ் இலக்கியத்திற்காக நீங்கள் ஆற்றக்கூடிய செயற்பாடுகள் என்ன?
மட்டக்களப்பு இப்போது நான் கூடுதலாக எனது கட்டுரைகளாக இருந்தாலும் சரி, புத்தகங்களாக இருந்தாலும் சரி, கட்டுரைகளில் வந்து இப்போது நாங்கள் மூன்று வகையாக நான் பிரிப்பேன் கட்டுரை. ஒன்று இந்த உள்ளூர் கட்டுரைகள், உள்ளூர் மலர்களுக்கு எழுதுகிற கட்டுரைகள், இன்னொன்று கட்டுரைகளாக எழுகின்ற எழுதுகின்றவை, இன்னொன்று ஆய்வு கட்டுரைகளாக எழுதுகின்றவை. சில பேர் இதென்ன செய்வாங்கள் என்றால் எல்லாமே ஒரு கோணத்தில் பார்த்து விடுவார்கள். நான் அந்த ஆய்வு கட்டுரைகளாக இருந்தாலும் சரி, உள்ளூர் கட்டுரைகளாக இருந்தாலும் சரி, கட்டுரைகளாக இருந்தாலும் சரி, அவற்றில் ஒரு பொதுமையை கொண்டு வருவேன். அது பேச பேசு பொருளாக இருக்கும். பேசப்படாத ஒரு பொருளை நான் கொண்டு வருவேன். அதுதான் இன்றைக்கு நான் இந்த மட்டக்களப்பு இலக்கியத்துக்காக இதுவரையிலே நான் ஆற்றி வருகின்றேன். அந்த வகையிலே தான் நான் இந்த ஏடுகளில் அல்லது ஓலைச்சுவடிகளில் இருந்தவற்றை பதிப்பித்திருக்கின்றேன். அதுபோல் கையெழுத்து பிரதிகளில் இருந்ததை பதிப்பித்திருக்கின்றேன். அவற்றினூடாக வருகின்ற வரலாற்றை அந்த அணிந்துரையிலே என்னுடைய பதிப்புரையிலே பல இடங்களில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன்.
குறிப்பிட்டிருக்கிறீங்க.
இன்று உண்மையாகவே வரலாற்று மாயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது எங்களை என்னை பொறுத்த வகையிலே. அவை ஒரு சொல்லொன்னா துயரங்களாக கூட இருக்கலாம். அந்த அடிப்படையில் என்னை பொறுத்தவரையில் நான் நினைக்கின்றேன், அந்த இருபத்தி எட்டு புத்தகங்களில் மட்டு தமிழர் பண்பாட்டு ஆய்வு என்று நான் ஒரு புத்தகத்தை செய்திருக்கிறேன்.
சரி.
அதுபோல தமிழர் சிந்தனை மரபில் கல்வி, அதுபோல் தமிழ் நூல், மலர் நீட்டம், சங்ககால பண்பாடு மரபும் மாற்றமும், எப்படி அந்த பண்பாடு மரபு மாற்றங்களாக வந்து மட்டக்களப்புக்குள் எப்படி அது இருக்கின்றது என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறேன்.
ம்.
பழந்தமிழில் கல்வி சிந்தனை, ஊஞ்சல் விளையாட்டு, இயல்பு மீறிய குழந்தைகள், அதுபோல இந்த கற்பித்தலை இலகு முறையில் எப்படி தமிழை கற்பிக்கலாம், அதுபோல எங்களோட கிராமத்தின் வரலாறு, எங்களோட கிராமம் என்பது வந்து அம்பிலாந்துறை கிராமம் என்பது பண்டைய வரலாற்றோடு உள்ள ஒரு கிராமம்.
ம்.
கிறிஸ்துவுக்கு முன் முன்னூற்றி ரெண்டாம் ஆண்டு அந்த கிராமம் இருந்ததாக மட்டக்களப்பு தமிழகத்தில் பதிவு செய்திருக்கின்றார் V C Kandaiah.
ம்.
கிறிஸ்துவுக்கு முன் முன் முன்னூற்றி ரெண்டாம் ஆண்டு அந்த கிராமம் இருந்தது.
மூணு.
அதுபோல அங்க அந்த மட்டக்களப்பு அம்பலாந்துறையிலே கல்வி மரபு ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு போடி நியமனம், அருமக்குட்டி போடி நியமனம் பெற்ற போது கல்வி சாலை ஒன்று அமைத்திருக்கின்றார். அந்த கல்வி சாலைக்கு இந்தியாவில் உள்ள திருச்சி திருச்சி தேசத்திலிருந்து ஐந்து ஆசிரியர்களை கொண்டு வந்து அங்கு கற்பித்திருக்கின்றார்.
ம்.
போடி கல்வெட்டில் இருக்கின்றது.
இருக்கின்றது.
ஆனால் அதனை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு இடம் பாடசாலை. அந்த பாடசாலையில் இதுவரையிலே அந்த அடையாளம் விடப்படாத நிலைமை இருக்கின்றது.
இருக்கிறது.
எங்கள்ட ஆதாரம் இருக்கின்றது. ஆதாரத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் அதை டெவலப் பண்ணி எங்களோட வரலாற்றை காட்ட வேண்டியது எங்களுக்கு பெருமை.
பெருமை.
அது அம்பலா கிராம ரீதியாக அம்பலாந்துறை என்று சுட்டினாலும் மட்டக்களப்பு அல்லது தமிழர் இலக்கிய பரப்பிலே ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அருமக்குட்டிப்படி பாடசாலையை ஆரம்பித்திருக்கின்றார் என்றால் அது எங்களோட பெருமை, எங்களோட கல்வி பெருமை.
பெருமை. ம். ம்.
அப்ப அதை அது அது அவ்வாறான விடயங்களை கண்டுபிடித்து அடையாள அடையாளப்படுத்த வேண்டும். அந்த அடையாளங்கள் தான் நின்று பேசும்.
பேசு
அப்படியான விடயங்களில் அம்பலாந்துறை புத்தகத்தில் கொண்டு வந்திருக்கிறேன். அது அம்பலாந்துறை அல்ல, அது மட்டக்களப்பு வரலாறை பேசுகின்றது, கண்டி வரலாறு பேசுகின்றது, போர்த்துகேயர் ஒல்லாந்தர் வரலாறு பேசுகின்றது அந்த புத்தகம்.
பேசுகின்றது.
நான் உங்களுக்கு அந்த புத்தகம் ஒன்று தர வேணும், நீங்கள் வாசிச்சு பார்க்க வேணும்.
கட்டாயம் கட்டாயம்.
அதுபோல அதுபோல வசந்தன் கூத்து தொகுத்திருக்கிறேன்.
ம்.
ஏற்கனவே அறுபத்தி ரெண்டு வசந்தன் இருந்தது, இப்ப நான் எண்பத்தி ஆறு வசந்தனாக அதை தொகுத்திருக்கிறேன் தேடி.
ஆஹா, தேடி.
இப்படியாக பொருகளம், இந்த பொருகளம் என்றது இதுவரையிலே யாரும் கைதொட்டு செய்யாத முயற்சி.
ம்.
மூன்று கூத்துக்களை தொகுத்து ஒரே வகையில அந்த கூத்துக்கள் வருகின்ற முறையை பொருகளத்திலே காட்டிருக்கின்றேன். அதுபோல வைகுந்தம்மானை, தாதன் கல்வெட்டு, இலகுமுறை இலக்கணம் கற்பித்தல், இவ்வாறு ராமரம்மானையை பதிப்பித்திருக்கிறேன். அதுபோல கந்த புராணத்தையும் கூட நான் இப்போது பதிப்பித்திருக்கிறேன்.
ம்.
இலகுவாக அப்படி கந்த புராணத்தை படிக்கிறது ஏண்டா அந்த மொழிநட கஷ்டம் எங்களுக்கு படிக்கிறது.
படிக்கலாம்.
அந்த மொழிநடை நான் இலகுவாக்கியிருக்கிறேன். ஏண்டா எல்லா சமூகத்துக்கும் அது போக வேண்டும் என்று அந்த முயற்சியை செய்து விட்டேன்.
போகணும். ம்.
நான் விரைவில் அதை ஒரு வெளியீடாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன்.
செய்ய வேண்டும்.
அதுபோல மாரியம்மன் பணுவல், வள்ளியம்மன் அம்மானையை தொகுத்திருக்கிறேன். அதுபோல வள்ளியம்மன் கூத்து தொகுத்திருக்கிறேன். சூரசம்மார கூத்து தொகுத்திருக்கிறேன். இவ்வாறாக கண்டிராசன் ஒப்பாரி வரலாறு மாற்ற முடியாது, மட்டக்களப்புக்கும் கண்டிக்கும் இடையில் உள்ள ஒரு வரலாறு, அந்த கண்டிராசன் ஒப்பாரியை தொகுத்திருக்கிறேன்.
ம்.
அழிந்த ஒரு இலக்கியத்தை தேடி எடுத்த நான் மிகவும் பைரத பிரயத்தனம். அங்கே கங்கையை கொண்டு வந்ததல்ல, நான் பைரத பிரயத்தனம் செய்திருக்கிறேன். அதுபோல் நான்கு கவிதை புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறேன். படிக்கும் போது படுவாங்கரைக்கு வந்துவார் தம்பி, கிராமிய கலை, ஹரோனா, இப்படியான விடயங்களையும் செய்திருக்கிறேன்.
துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு நாங்கள் தொடர்ந்து உரையா உரையாடலாம். அந்த தமிழ் இலக்கிய வரலாற்றை தான் நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ் இலக்கியத்தை நாங்கள் மென்மேலும் வளர்க்கிறதுக்கு எங்களை விட பெரியவர்களுக்கு நாங்கள் அதை கற்றுக் கொடுப்பதை விட மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் தான் அது அடுத்த தலைமுறையினருக்கே கொண்டு சேர்க்க முடியும். அவ்வாறு நீங்கள் மாணவர்களுக்கு இந்த தமிழ் இலக்கியத்தை கொண்டு செல்வதற்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் என்ன, என்னென்ன முயற்சிகளில் நாங்கள் ஈடுபடலாம்?
நிச்சயமாக இந்த விடயம் வந்து பாடசாலை மட்டமிருந்து பல்கலைக்கழக மட்டம் மட்டம் வரை இது வந்து முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு நிகழ்வு. அந்த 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 எங்களுடைய இலக்கியம் எப்படி ஊடுருவிக்கு ஊடுருவிருக்கின்றது, இந்த இலக்கியத்தினூடாக மட்டக்களப்பு வரலாறு என்ன சொல்லப்படுகின்றது என்பதனை நான் மட்டுமல்ல, எங்களுடைய சமூகமே அதுக்கு பங்களிப்பு செய்ய வேணும். நாங்கள் வந்து ஒரு கூத்துக்கள் வாயிலாகவோ அல்லது அது ஆற்றுக்கலைகள் வாயிலாகவோ நாங்கள் அதனை முன்கொண்டு செல்ல முடியும். அதற்கு இப்போ இருக்கின்ற ஒரு இடம் வந்து பாடசாலைக்கு அப்பால் பல்கலைக்கழகம் வந்து மிகவும் முறையான ஒரு ஒரு அதாவது நாங்கள் சொல்கிற ஒரு ஒரு நல்ல மாணவர்களை கொண்டு சிஸ்டமாக இயங்கி கொண்டிருக்கின்ற ஒரு இடம்.
பல்கலைக்கழகம். ம்
அப்போ அவர்கள் அதனை முன்னெடுத்து செல்லும் போது கூடுதலான இந்த விடயங்களை வெளிக்கொணர முடியும். நான் அண்மை இப்போது ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு மகாநாடுகளுக்கு ஆய்வு கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறேன்.
ஆஹா மட்டக்களப்புக்கு தான்
எல்லாம் மட்டக்களப்பு தான். நான் வந்து மட்டக்களப்புக்கு வெளியில் போகிறது இப்போ குறைவு.
குறைவு. மட்டக்களப்பு வெளியே இருந்து கொள்வது,
ஏனென்றால் மட்டக்களப்பு இன்னும் பார்க்கப்படவில்லை, அதுதான் பிரச்சனை.
அதாவது மட்டக்களப்பை மற்றவர்களும் திரும்பி பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
ம் ம்
அதற்காக நான் ஒரு விடயத்தை முன்வைக்கிறதாக இருந்தால் அது அந்த கட்டுரையில் ஒரு அந்த விடயம் மட்டக்களப்பினுடைய பின்னணியை சொல்லுகின்ற ஒரு விடயமாக இருக்கும்.
கட்டாயம்
ஏனென்றால் நாங்கள் இன்று அரைத்த மாவை அரைத்து கொண்டிருப்பதை விட ஒரு கல்லை எடுத்து அந்த கல்லை குத்தி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும், நாங்கள் என்ன விடயம் இருக்குன்னு அது மாதிரி நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் இப்ப நான் மெல்ல மெல்ல பார்த்து வருகிறேன்.
பார்க்கலாம்.
நேற்று கூட நான் ஒரு இடத்துக்கு சென்றிருந்தேன்.
ம்
அங்கே ஒரு இலக்கியத்தை பார்த்தேன், நானே பிரமித்து போனேன். ஒரு பழைய இலக்கியம் ஒன்று இவ்வாறு தேங்கி போய் கிடக்கின்றது என்று. அவ்வாறான இலக்கியங்களை எல்லாம் பாடசாலை மட்டத்துக்கு அந்த விடயங்களை சொல்ல வேணும். ஒரு பரப்புரை வாயிலாகவோ அல்லது ஒரு நிகழ்ச்சி வாயிலாகவோ அல்லது ஒரு ஒரு விழாண்டு நடக்கும்போது இவ்வாறான நல்ல சிந்தனையாளர்களை அந்த விழாவில் இணைத்து நாலு மாணவர்களுக்கு நாலு விடயங்களை சொல்லவிட்டால் அது பெரிய பிரயோசனமா இருக்கு.
ஒரு பேசணும்.
நாங்கள் அதை இதை சொல்லுவதை விட மட்டக்களப்பினுடைய மகத்துவத்தை பற்றி சொல்லி போறோம்.
ம்
அது மாதிரி பல்கலைக்கழகம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவங்களுடைய ஆள் அணியினரை வைத்துக்கொண்டு ஆய்வுகளை செய்ய வேண்டும், செய்யப்படாத ஆய்வுகளை தேட வேண்டும். இன்று எங்களுக்கு உதாரணமாக நாங்கள் மட்டக்களப்பு மான்மியம் பற்றி சொல்றோம், மட்டக்களப்பு பூர்வ சரித்திரம் பற்றி சொல்றோம். ஆனால் இதனுடைய விளக்கங்கள் அல்லது விளக்க விரிவுபடுத்தப்பட்ட ஒரு முறை என்னென்று கேட்டால் எங்களிடம் தெரியாது.
சரியா.
அந்த கல்வெட்டுக்கள், ஒவ்வொரு கல்வெட்டுக்களும் வரலாற்றை சொல்லுகின்ற கல்வெட்டு.
ம்
அது இன்று வரையும் ஆராயப்படாத பகுதியாகத்தான் இருக்கின்றது.
இருக்கின்றது.
அப்படி இருந்தால் எப்படி நாங்கள் வரலாற்றை பற்றி பேச முடியும்? அதை ஆராய வேண்டிய இடம் எது? உயர்கல்வி பீடங்கள்.
ம்ஹும்.
அங்கதான் அறிவு ரீதியானவர்கள் இருக்கின்றார்கள். புலமைத்துவ மரபென்றது ஒன்று அங்கே இருக்கின்றது. அவர்கள் அதனை கண்டு பிடித்து ஆராய வேண்டும். எங்களோட பண்டைய புலவர்கள் விடயங்களை தந்திருக்கிறார்கள், தொகுத்து தந்திருக்கிறார்கள், எடுத்து தந்திருக்கிறார்கள். அதனை கொண்டு போக வேண்டிய காலம் எங்களுடைய காலம். நாங்களும் அதனை விட்டு செல்வோமாக இருந்தால் சொல்வது மாதிரி எங்களை காப்பாற்ற, எங்களுடைய இலக்கியத்தை காப்பாற்ற கடவுள் தான் பெற வேண்டும் என்ற மாதிரி. இது உண்மை.
ம்ஹும்.
நான் என்றால் அந்த இலக்கியங்களை ஆராய்ந்து நம்ம சொல்றோம் அக்கு வேறு ஆணி வேறாக ஆராய்ந்து பார்க்கின்ற முறையில் நாங்கள் செல்வோமாக இருந்தால் இந்த இலக்கியங்கள் இன்று தேங்கி கிடக்கின்றது, அது வரலாறு தெரியாமல் நிற்கின்றது.
அனைவராக. ம்ஹும். அடுத்ததாக நாங்கள் உங்களிடம் கேட்க வேண்டிய விடயம் என்னென்றால், நீங்க தமிழுக்காகவும் சரி தனிப்பட்ட முறையிலும் சரி நிறைய நிறைய வேலையெல்லாம் செய்து கொண்டு வரீங்க. குறிப்பாக கேட்க வேண்டியது, நீங்கள் இந்த பணிகளுக்காக பெற்றுக்கொண்ட விருதுகள், சான்றிதழ்கள் எங்களுக்காக பகிர்ந்து கொள்ளுங்க.
உண்மையிலேயே நிறைய பணி செய்த செய்ததற்காக எனக்கு நிறைய விருதுகள் கிடைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு விருதுகளுக்கு மேல் எனக்கு கிடைத்திருக்கின்றது. அது இலங்கையை பொறுத்த வகையில் ஒரு ஐந்தாறு விருதுகள் இருந்தாலும் எனக்கு தமிழ்நாடு வெளிநாடுகளில் கூடுதலாக விருது.
விருதுகள்.
ஏனென்றால் நான் தமிழ்நாட்டுக்கு சென்றாலும் கூட எங்களுடைய இலங்கையினுடைய இலக்கியத்தை தொட்டு சுட்டி அந்த விடயத்தை தெளிவுபடுத்துவேன். அது மட்டுமல்ல, எனக்கு எனக்கு கட்டுரைக்காக பல விருதுகள் கிடைத்திருக்கின்றது. என்னுடைய சிறந்த ஆய்வு கட்டுரை என்பதற்காகவும் பல விருதுகள் கிடைத்திருக்கின்றது. அந்த அடைவில் எனக்கு முதலாவது கிடைத்த விருது வந்து இந்த யுட்சே விசோபிசால ஒரு இலக்கியம் கல் கல்ச்சரர் அப்படி என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எனக்கு அந்த விருது கிடைத்தது.
அதாவது நாங்கள் பிறந்த வருடம்.
<laughs> தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. அதுக்கு பிறகு எனக்கு எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் ஒரு கவிதை படிக்கும் போது என்ற கவிதை வெளியிட்டதற்காக ஒரு விருது தந்தார். நல்ல அப்படி பாராட்டி ஒரு விருது.
பாராட்டின ஒரு விருது.
இதன் பிறகு நான் எழுதிய எழுத்துக்களுக்காக பல விருது கிடைத்தது எனக்கு. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிழக்கு மாகாணம் வந்து எனக்கு ஒரு வித்தகர் விருதை தந்திருந்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ம்ஹும்.
அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ் சுடர் விருதை தமிழ்நாட்டில் தந்திருந்தார்கள். உலகத்தமிழ் மாமணி விருது எனக்கு உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தால் தரப்பட்டிருக்கிறது. அதுபோல தமிழ் சுடர் விருது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் எஜுகேஷன் செக்டரால் தரப்பட்டிருக்கிறது.
ம்ஹும்.
அதுபோல் எனது ஒரு ஆய்வு கட்டுரைக்காக செம்பகராமன் விருது அதை சிறப்பித்து தந்தார்கள்.
ஆஹா.
அதுபோல தொடர்ந்து இவ்வாறாக ஐஓஆர் பிரஸ் என்ற ஒரு என்ற புத்தகத்துக்கு இந்த மட்டு தமிழர் பண்பாட்டு ஆய்வுக்கு தந்திருந்தார்கள்.
ம்ஹும்.
அது ஒரு சிறந்த நூல் என்பதற்காக தந்திருக்கிறார்கள். அதுபோல ஈவேரா பெரியார் விருது கிடைத்திருக்கின்றது, கலைஞருடைய விருது கிடைத்திருக்கின்றது, காமராஜர் விருது கூட கிடைத்திருக்கின்றது எனக்கு.
ம்ஹும். ம்.
ஓ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எனக்கு கிடைத்திருக்கின்றது.
ம்ஹும்.
அதுபோல இந்த ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் எனது ஒரு புத்தகத்துக்கான விருதை தந்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் பதினெட்டாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டிலே அந்த விருதை தந்திருந்தார்கள் சிறந்த புத்தகத்துக்காக. அதுபோல இவ்வாறாக தொடர்ந்து பல்வேறுபட்ட விருதுகளை நான் பெற்றிருந்தேன். ஒரு மட்டக்களப்பு தமிழக மக்களும் பழமொழிகளும் என்ற ஒரு கரு ஒரு கட்டுரைக்காக எனக்கு இந்த உலக தமிழ் ஆய்வு மையம் எனக்கு அதனை தந்திருந்தது.
தந்திருந்தது.
இவ்வாறாக பல்வேறுபட்ட விருதுகள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் முப்பத்தி எட்டு விருதுகள்
முப்பத்தி எட்டு விருதுகள்.
இவ்வாறா மொத்தம் கட்டுரை எனது, அதாவது அகடமிக்காகவும் சரி வேற லெவல்லையும் சரி ஒரு முப்பத்தெட்டு விருதுகள் கூட எனக்கு கிடைத்திருந்தது. என்னென்றால் இந்த உழைப்பு தான்.
விருதுகள் உழைப்புக்காக. இவ்வாறான விருதுகள் இருந்தாலும் குறிப்பாக இந்த கலாநிதி பட்டம், அதை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் கலாநிதி பட்டத்தை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்தேன்.
ம்ஹும்.
அது வந்து இதுவரையிலேயும் செய்யாத ஆய்வுதான். அதுவும் பண்டை தமிழில் கல்வி குறித்த சிந்தனைகளும் தமிழ் பாடம் கற்பித்தல் கற்றலில் சிக்கல்களும் தீர்வுகளும் என்ற அடிப்படையிலே இந்த ஆய்வை செய்திருந்தேன்.
ம்ஹும். ம்ஹும்.
பலர் பண்டை தமிழ் இலக்கியத்தில் கல்வி சிந்தனை என்றுதான் இதுவரையிலே செய்திருக்கின்றார்.
சரி.
நான் இந்த தமிழ் பாடத்தையும் இணைத்து செய்திருந்தேன். அதற்காக அந்த சிறந்த ஆய்வாக அது தெரிவு செய்யப்பட்டது.
ம்ஹும்.
நான் பேராதனை பல்கலைக்கழகத்திலே ஒரு பிஏ பட்டதாரி, உள்வாரியாக பட்டம் முடித்த நான்.
ம்ஹும். பட்டம் பெற்றது.
அதுக்கு பிறகு அங்கே ஒரு எம்ஏ பட்டத்தை எடுத்திருந்தேன்.
ம்ஹும்.
அதுக்கு பிறகு எம்பில் பட்டத்தை அங்கே எடுத்திருந்தேன். அதுபோல கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நான் ஒரு எம்இடி பட்டத்தை நிறைவு செய்திருந்தேன். திறந்த பல்கலைக்கழகத்திலே எனது கல்வி டிப்ளமா பட்டத்தை நிறைவு செய்திருந்தேன்.
ம்ஹும்.
இவ்வாறாக நான் தேசிய கல்வி நிர்வாகத்தில் ஒரு ஆசிரியர் பயிற்சியை கூட இரண்டு வருடங்கள் தொலைக்கல்வி முறையிலே நிறைவு செய்திருந்தேன்.
பயின்று. ம்ஹும்.
இவ்வாறான எனக்கு பல்வேறுபட்ட ஊடலாட்டம் அவற்றினுடைய வாசிப்பு ஒரு என்னை இவ்வாறு சிந்திக்க செய்து செய்கின்றது என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
நீங்கள் ஆரம்பத்தில் உங்களது அறிமுகத்தில் குறிப்பிட்டிருந்தீர்கள், எனக்கு விளையாட்டுத் துறையிலும் சரியான ஈடுபாடு. எந்த விதமான விளையாட்டுகள் எவ்வாறு?
நாங்கள் எங்களோட பிரதேசத்திலே நாங்கள் நன்றாக எல்லை விளையாடுவோம்.
ம்ஹும்.
அதுபோல் ஃபுட்பால் விளையாடுவோம், அதுபோல் வெளிபோல், அவ்வாறு எல்லா விளையாட்டுகளையும்.
ம்.
உதாரணம் கிளித்தட்டுக்கள் என்றால் எனக்கு சரியான விருப்பம்.
விருப்பம்.
அதை நாங்கள் தட்டுக்கோடு என்று சொல்லுவோம், தட்டுக்கோடு.
ஆஹா. தட்டுக்கோடு.
ஓ அவ்வாறு இவ்வாறு உத்திக்கம்பு அடிக்கிற இவ்வாறான பல்வேறுபட்ட விளையாட்டுக்கள் என்னை தூண்டியது. அதன் ஊடாக நான் வேக நடையில் மாவட்ட மட்டத்திலே இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தேன்.
ம்.
நாங்கள் இளைஞர் சேவை மன்றத்தின் ஊடாக நான் ஒரு இளைஞர், எங்களுடைய பாரதி இளைஞர் கழகத்தின் தலைவராக இருந்த காலத்தில் எங்களுடைய அணி மாகாண ரீதியாக வென்று வெளிபோல் அணி
ம்.
தேசிய ரீதியாக வந்தது. அதில் பல்வேறுபட்ட அந்த அந்த சான்றிதழை வைத்துக்கொண்டு இன்று இருக்கின்ற பல்வேறுபட்டவர்கள் அந்த வேலை வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள்.
இருக்கிறாங்க.
அப்படி எங்களோட முயற்சி அப்படித்தான் இருந்தது.
ம்.
நாங்கள் பொது அறிவில் கூட என்னை பொறுத்தவரை நாங்கள் தேசிய ரீதியிலே பங்கு பெற்றிருக்கின்றோம். அதுபோல தேசிய ரீதியிலே பேச்சு போட்டியிலே எல்லாம் நான் முதலிடம் பெற்றிருக்கின்றேன்.
ம்.
அதே ஒரு எம்மை பொறுத்தளவில் நான் இந்த சமூகத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு விடயம் அல்லது மாணவர்களுக்கு செல்ல வேண்டிய விடயம் என்னென்றால், நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள்.
ம்.
நீங்கள் உங்கள் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால் அது முயற்சி திருவினையாக்கும் என்பதனை விட அதற்கு ஆண்டவன் அருள் அல்லது அறம் உங்களுக்கு துணை புரியும் என்பதுதான் எனது வாழ்க்கையினுடைய முடிவிலிருந்து பார்க்கிறேன்.
முடிவு.
எனக்கென்று ஒரு பின்புலம் இல்லை, எனக்கென்று இதை செய்ய வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. நானாகவே உலகை பார்த்து பார்த்து தேடினேன். உலக ஓட்டத்துக்கு ஏற்ற ஏற்றாற்போல் நானும் ஓடத் தொடங்கினேன். அவ்வாறு தன்கையே தனக்கு துணை என்ற அடிப்படையிலே தான் இந்த செயல்பாடுகளை எல்லாம் நான் செய்து இன்று ஒரு மனிதனாக நிமிர்ந்து நிற்கின்றேன். மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்களுடைய முயற்சி தான் எங்களை உயர்த்துமே தவிர நாங்கள் யாரையும் நம்பி வாழ்வதை தவித்து கொண்டு வாழ வேண்டும். அதுபோல் எமது கிராமம், எமது பிரதேசம், எமது மாவட்டம், எமது நாடு என்ற அடிப்படையிலே நாங்கள் சிந்திக்க வேணும்.
ம்.
நாடு நாட்டுக்கு உழைத்தாத்தான் நாம் எல்லோரும் நல்லாக அல்லது நன்றாக இருக்கலாம் என்பதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே எங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நாட்டினுடைய நல்ல மேம்பட்ட செயற்பாட்டுக்காய் நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி கீழ் மட்டத்தில் இருந்தே மேல் மட்டத்துக்கு வர வேண்டும். அது சொல்லுவார்கள், இந்த இந்த பொட்டம் டு டாப்பில் அந்த சிஸ்டத்துக்கு நாங்கள் மாறி வருகின்ற போது நிச்சயமாக எல்லோரும் அந்த இடத்தை தொட முடியும்.
தப்புன்னு சொல்லுவாங்க.
மாணவர்கள், மற்றவர்கள், ஆய்வாளர்கள், உங்களுடைய ஆய்வு பார்வையை திருப்பி விடுங்கள். மற்றவர்களை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. மற்றவர்கள் அதை செய்வார்கள் இதை செய்வார்கள் என்று மற்றவர்களை பற்றி நாங்கள் சிந்திக்க தேவையும் இல்லை. எங்கட வழியை சரியாக நாங்கள் கைக்கொள்ளுவோமாக இருந்தால் அதற்கு அறம் என்கின்ற அடிப்படையிலே ஆண்டவன் நம்ம நமக்கு உதவுவார் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
இவ்வளவு நேரமாக எங்களோடு இணைந்திருந்த கலாநிதி முருகு தயாநிதி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
வணக்கம். வணக்கம். நன்றி.
மீண்டும் மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சகாயதேவன் ஹேமதேவன். வணக்கம் நேயர்களே.